அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆன்மநேய அன்பர்களுக்கும் சமரச சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். நாம் தொடர்ந்து இந்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்களை பற்றி பிரித்து பார்த்தோம். எந்தெந்த நிலையிலே இருக்கிறார்கள், அவர்களை பிரிக்க வேண்டும் என்று பிரிக்கவில்லை. நாம் எந்தெந்த நிலையில் படிநிலையில் இருக்கிறோம் என்பதை ஒரு ஆய்வுக்காக பிரித்து பார்த்தோம். அதாவது சன்மார்க்க சங்கத்திற்கு வருவதற்கு தகுதி உடையவர்கள், அதை முதல்ல பார்த்தோம். அந்த தகுதி உடையவர்களிலே வந்தவர்கள் சன்மார்க்க சங்கத்திற்கு, சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கு வந்தவர்கள், சார்ந்தவர்கள், அடைந்தவர்கள் என்ற பகு பகுப்பாய்விலே பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் சன்மார்க்க சங்கத்திற்கு தகுதி உடையவர்கள் என்பதை முதல் இரண்டு பதிவுகளிலே பார்த்தோம். அடுத்த மூன்றாவது பதிவிலே வந்தவர்கள், சன்மார்க்க சங்கத்திற்கு வந்தவர்கள், அந்த வீதிக்கு வந்தவர்கள், சமயம், ஜாதி, மதம் இவைகளையெல்லாம் விட்டவர்கள்தான் வந்தவர்கள். வந்தவர்களுக்கு பிறகு இப்ப இன்றைய பதிவிலே சார்ந்தவர்கள் என்பவரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சாருதல் என்பது வந்த பிறகு அதிலே கலத்தல் கலத்தல். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு டீ போடுறோம்னு வச்சுங்க. டீ போடுறதுக்கு அது தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில சூ தூளை சே டீ தூளை சேர்த்த பிறகு அது வந்தவர்கள்னு வச்சுக்கோங்க. அந்த டீ தூள் அதிலிருந்து சாரம் இறங்கினால் அது அந்த த தண்ணியிலே அந்த டீ சார்ந்து விடும். அதுதான் சார்ந்தவர்கள். சன்மார்க்க சங்கத்துக்கு வந்துட்டாங்க, வந்து இருக்கிறாங்க, அதிலே அவர்கள் கலக்க வேண்டும், கலக்க வேண்டும். அது சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சார்ந்தவர்கள் என்பதை வள்ளலாரே சொல்றார். யார் சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த அருள் விளக்கமாலே எழுபத்தி நாலாவது பாட்டுல இது வருது. தயவுடையார் எல்லோரும் சமரச சன்மார்க்கம் சார்ந்தவரே. இந்த தயவு உடையவர்கள், கருணை உடையவர்கள், உயிர்களுக்கு இன்பம் செய்ய வேண்டும் என்ற தவநெறியை மேற்கொண்டவர்கள், அந்த மெந்தவத்தை கையாளுபவர்கள், எப்பொழுதுமே அவர்கள் வாழ்வை வாழ்வு நெறியிலே மற்றவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது, இன்பம் செய்ய வேண்டும். தன் உயிரும் அந்த உயிரும் ஒன்றுதான், தம் உயிர் போல்தான் அந்த உயிரும் என்று நினைத்து அந்த இரக்க குணம், தயவு, அன்பு அதன் மேல் வர வேண்டும் மற்ற உயிர்களிடம். அப்படிப்பட்டதுதான் அந்த தயவு. அந்த தயவு வந்துவிட்டால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்திலே சார்ந்தவர்களாகி விடுகிறார்கள். ஏன்னா இந்த மரணமிலா பெருவாழ்வு யார் அடையலாம்னா சமரசுத்த சன்மார்க்கைகள் மட்டும்தான் அடைய முடியும். அவள் வள்ளலாருடைய கருத்து, என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம். ஆஹ் நிறைய இடத்துல சொல்லும் பொழுது, அதனால இங்கு வாழ்ந்தா நீங்க மரணமிலா பெருவாழ்வு அடையலாம். அந்த எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெருமின் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெருமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் வரலாமே. அந்த சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடித்து அந்த மெய்ப்பொருளை உணர்ந்தால்தான் இந்த இரமலா பெருவாழ், மரணமிலா பெருவாழ், இறப்பற்ற நிலை. இறப்பற்ற நிலைன்னா பிறப்பற்ற நிலையும் தான். ஆகினாலே அந்த சாருதல், சா சன்மார்க்க சந்தங்க சாருதல் யாருன்னா தயவுடையவர்கள். இந்த தயவுடையவர்கள் எல்லோரும் சன்மார்க்க ச சமரச சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவரே. ஈங்கவர்கள் தம்மோடு கூடி நய நயமுறு நல் அருள்நெறியில் கழித்து விளையாடி நண்ணுக என்றனக்கு இசைத்த இசைத்த நண்புரு சற்குருவே என்று பேசுகிறார். அதனால என் குருவாக எனக்கு நீ சொன்னது, அவங்க வந்து சார்ந்துட்டா அவர்களோடு நம்மோடு சேர்த்து க இருந்து க நயமுறு அருள் நெறியிலே அவர்களுக்கு நீ கூட்டி விடு, கூட்டி விட்டு அவர்களை களிப்புறச் செய், அவர்கள் சார்ந்தவர்கள். அதனால தயவு வந்துட்டுனா அவர்களை சன்மார்க்க சங்கம் சார்ந்தவர்கள் ஆக்கி அவர்களுக்கு களிப்பை கொடுக்க வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளை வள்ளலார். ஆகையினால நாம் இதுல சார்ந்தவர்கள் ஆகிவிட்டோமா என்பதை நாம் தான் முடிவு பண்றோம். முதல்ல அந்த வந்தவர்கள், வந்தவர்கள் என்பது இந்த சாதி மதம் குலம் சமயம் எல்லாம் தவிர்த்தவர்கள். சார்ந்தவர்கள் என்பது தயவை நோன்பாக கொண்டவர்கள், சார்ந்தவர்கள் என்பதை நினைத்து இதை கருத்தில் இருத்தி மேலே ஏறுவதற்கு நாம் முயல வேண்டும் என்று வேண்டி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.